நாங்கள் இன்றைய தினம் பழமொழிகளும் அதன் கருத்துக்களும் பார்க்கலாம். எனவே கல்விக்குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். முதலாவது வந்து போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இது வந்து ஒரு பழமொழியாக இருக்கின்றது. இதனுடைய கருத்து என்று பார்க்கின்ற போது உள்ளதை கொண்டு நாங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பதையே இந்த பழமொழி குறிக்கின்றது. அதே போன்று அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது முயற்சி பலன் தரும் என்பதை குறிக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், சந்தர்ப்பத்தினை தவறவிடக்கூடாது என்பதை குறிக்கின்றது. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும், முயன்றால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது, அனுபவம் ஆபத்திலிருந்து பாதுகாக்கும். சிறு துளி பெருவெள்ளம், சேமிப்பினுடைய மகிமை வந்து இந்த பழமொழியில் கூறப்படுகின்றது. அதே போன்று ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பது சிறுவயது பழக்க வழக்கம்தான் எங்களுக்கு எப்பவுமே தொடர்ந்து வரும், அது வந்து மாறுவதில்லை எப்போதுமே. கடுகு சிறிதானாலும் கேரம் பெரிது, சிறியதனுடைய சிறப்பை வந்து இங்கே சொல்லப்படுகின்றது. ஆழம் அறியாமல் காலை விடாதே, எதையுமே நாங்கள் ஆராய்ந்து செய்தல் வேண்டும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், ஒருவனது இயல்பை அவனது ஒரு செயலை எங்களுக்கு உணர்த்திவிடும் என்பதை இந்த பழமொழி குறிக்கின்றது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, அதாவது வெளிப்பகட்டினை கண்டு நாங்கள் மயங்கக்கூடாது. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், மனச்சாட்சியானது எப்பவுமே உறுத்தி கொண்டு இருக்கும் என்பது வந்து இந்த பழமொழியினுடைய கருத்தாக. தொடர்ந்து நாங்கள் ஏனைய பழமொழிகளையும் அவற்றுக்கான கருத்துக்களையும் பார்க்கலாம். இளமைய கல்வி சிலையில் எழுத்து, இள வயதில் கற்கின்ற விடயங்கள் வந்து எப்பவுமே நிலையானதாக இருக்கும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, எவருமே தம் பிள்ளைகளுக்கு வந்து நல்லவர்களாகவே இருப்பார்கள். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, கதியற்றவனுக்கு தெய்வம் துணையாக நிற்கின்றது. பேராசை பெருநட்டம், அதிக ஆசை துன்பத்தை விளைவிக்கும். துள்ளுகின்ற மாடு பொதி சுமக்கும், அடக்கமற்றவர்கள் துன்பத்தை வந்து எதிர்கொள்வார்கள். கந்தையானாலும் கசக்கி கட்டு, வறுமையிலும் செம்மையாக வாழ வேண்டும் என்பதை இந்த பழமொழி குறிக்கின்றது. பழக பழக பாலும் புளிக்கும், அதாவது தொடர்ச்சியாக செய்கின்ற விடயம் வந்து அதன் ஆர்வத்தை குறைத்து விடும். உப்பிட்டவரை உள்ளளவு நினை, நன்றி செய்தவரை நாங்கள் ஒரு காலமும் மறத்தல் கூடாது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பயிற்சியினுடைய பயன், அதாவது பயிற்சியினுடைய முக்கியத்துவத்தை இங்கு வெளிப்படுத்துகின்றது. மனம் உண்டானால் இடம் உண்டு என்பது விரும்பினால் எதையும் செய்யலாம் என்பதை குறிக்கின்றது. அதே போன்று ஆனைக்கும் அடிசறுக்கும், பெரியவர்களும் வந்து தவறு விடலாம். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பது காலமானது மாற்றமடைந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த பழமொழி குறிக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் ஏனைய பழமொழிகளை பார்க்கலாம்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு ஒற்றுமையினுடைய உயர்வை குறிக்கின்றது. அதே போன்று இளங்கன்று பயமறியாது வாலிப துணிவை குறிக்கின்றது. எடுப்பது பிச்சை ஏறுவது பல்லக்கு, அதாவது வீண் பெருமையை வந்து குறிக்கின்றது. இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை என்பது வந்து திருப்தியற்ற மனத்தை குறிக்கும். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது அனுபவமற்ற கல்வியினால் எந்த ஒரு பயனுமே இல்லை. அதே போன்று இட்டுக்கட்டார் எங்கும் இல்லை, தர்மம் செய்து வரும் எவருமே வந்து வறுமைப்பட்டதில்லை என்பதை குறிக்கின்றது. ஆறின கஞ்சி பழங்கஞ்சி என்பது பிற்போட்ட காரியம் நடைபெறுவதில்லை என்பதை குறிக்கும். அலை மோதும் போதே தலைமுழுகு என்பது சந்தர்ப்பத்தினை தவறவிடக்கூடாது என்பதை குறிக்கும். இறக்க போனாலும் சிறக்க போ என்பது வறுமையிலும் செம்மையாக வாழ வேண்டும் என்பதை குறிக்கும். அடம்பன் குடியின் திரண்டால் மிடுக்கு என்பது ஒற்றுமையே பலம் என்பதை குறிக்கின்றது. அதே போன்று அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது எதையுமே நாங்கள் அளவுடன் அனுபவித்தல் வேண்டும். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணும் ஓடாது என்பது முக்கியமானவர் இன்றி எந்த காரியமும் நடைபெறுவதில்லை என்பதை வந்து குறிக்கின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம். எறும்பு ஊற கற்குழியும் என்பது விடாமுயற்சியினுடைய பலனை குறிக்கின்றது. கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்பது கல்விக்கு வந்து எல்லை இல்லை என்பதை குறிக்கின்றது. அதே போன்று உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா என்பது தகுதிக்கு மேல் ஆசைப்படக்கூடாது என்பதை குறிக்கும். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்பது வந்து தலைவனை முன்மாதிரியாக பின்பற்றக்கூடியதை குறிக்கின்றது. அதே போன்று அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம் என்பது அன்பான நண்பனை ஆபத்தில் அறியலாம் என குறிப்பிடுகிறது. அதே போன்று வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது திறமை மிக்கவன் எளிதிலே சாதிப்பான் என்பதை குறிக்கும். ஆற்றிலே போட்டாலும் அளவறிந்து போடு என்பது எதனையுமே நாங்கள் அளவுடன் செய்தல் வேண்டும் என்பதை குறிக்கும். குப்பையிற் கிடந்தாலும் குன்றிமணி மங்காது என்பது சிறந்தவர்களினுடைய புகழ் என்றுமே மங்குவதில்லை என்பதை குறிக்கின்றது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது ஆரோக்கியமான வாழ்க்கையே மிகுந்த செல்வம் என்பதை குறிப்பு. அதே போன்று விளையும் பயிரை முளையில் தெரியும் என்பது சிறுவயது பழக்கத்தை வைத்து நாங்கள் ஒருவரை அறிந்து கொள்ளலாம். அதே போன்று முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது ஊக்கமுடையவர் உயர்வு அடைவார் என்பதை குறிக்கும். அதே போன்று தொட்டிற்பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பது சிறுவயது பழக்க வழக்கங்கள் என்றுமே நிலைத்திருக்கும் என்பதை குறிக்கும். எனவே தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். எட்டா பழத்துக்கு கொட்டாவி விடாது என்பது கிடைக்காத ஒன்றுக்கு முயற்சி செய்யாது என்பதை குறிக்கின்றது. அதே போன்று ஒரு சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் என்பது அற்ப பொருளாக இருந்தாலும் நாங்கள் அதனை இகழாது பேண வேண்டும் என்பதை குறிக்கும். உண்ணா சொத்து மண்ணா போகும் என்பது உலோபித்தனத்தின் துன்பம் தரும் என்பதை குறிக்கின்றது. காய்ந்த விதைக்கு பழுதில்லை என்பது எதிலுமே தரமானது முக்கியமானதாக இருக்க வேண்டும். உண்மை சொல்லி கெட்டவர் இல்லை என்பது உண்மை உயர்வு தரும் என்பதை குறிக்கும். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பது ஒருவரினுடைய தன்மையை அறிந்து நாங்கள் உதவி செய்ய வேண்டும். குறைகுடம் தழும்பும் நிறைகுடம் தழும்பாது என்பது நிறைந்த அறிவுள்ளவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள் என்பதை குறிக்கின்றது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது ஒருவர் செய்யும் தீமை அவரையே வந்து சேரும்.
அதே போன்று பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது துன்பம் நேர்ந்தவருக்கே தொடர்ந்து துன்பம் வரும் என்பதை குறிக்கும். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது என்பது நடந்து முடிந்த ஒன்றை பற்றி சிந்திப்பதில் பயன் ஏதுமில்லை என்பதை குறிக்கின்றது. அதே போன்று நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது ஒன்று இல்லாத போதுதான் அதனுடைய அருமையானது எங்களுக்கு புரியும். அதே போன்று காகம் திட்டி மாடு சாகாது என்பது வீண் பழிக்கு அஞ்சாதே என்பதை குறிக்கின்றது. எனவே தொடர்ந்து பார்க்கலாம். தவளையும் தன்வாயாற்கெடும் என்பது நாவடக்கத்தினுடைய அவசியம் பற்றி கூறுகின்றது. அதேபோன்று குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்பது உறவினர் குறையை பாராட்டாதே என்பதை வந்து இங்கே குறிக்கின்றது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பது சுவையில்லாத உணவினால் பயனில்லை என்பதை குறிக்கும். அதே போன்று ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்பது ஆடை ஒருவனுடைய தரத்தை உயர்த்தும் என்பதை குறிக்கும். அதே போன்று அடாது செய்பவர் படாது படுவர் என்பது தீமை செய்பவர் துன்பப்படுவர். அவனின்றி அணுவும் அசையாது என்பது இறைவனுடைய மகிமையை கூறுகின்றது. எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்போது குற்றம் செய்தவனை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இங்கே குறிக்கின்றது. அதே போன்று கடனில்லா கஞ்சி கால்வயிறு போதும் என்பது கடன் படக்கூடாது என்பதை குறிக்கும். எலி வலையானாலும் தன் வலை வேண்டும் என்பது தனி குடித்தனத்தினுடைய அவசியம் பற்றி கூறுகின்றது. அதே போன்று கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பாழ் என்பது நன் நம்மை அன்றி நம் பொருளுக்கு பாதுகாப்பானவர் யாருமே இல்லை என்பதை இங்கே குறிக்கின்றது. எனவே இவைதான் இன்றைய கல்விக்குரலின் பழமொழிகளும் அவை சார்ந்த கருத்துக்களும் ஆகும். தொடர்ந்து நாங்கள் இன்னொரு காணொளி மூலம் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்விக்குரலுடன்.